மனிதன் உயிர் வாழ அவசியம் தேவை உணவு. அது நமக்கு சலுகை விலையில் கிடைத்தால் சந்தோஷம்தானே? ஏழை எளிய மக்களின் பசியை போக்க ஆர்.கே. தெய்வேந்திரன் நாடார் டிரஸ்ட் சார்பில் ஒரு ரூபாய்க்கு மதிய உணவு வழங்கி மனித நேயத்தை அவர்கள் வளர்த்து வருகின்றனர். கோவை ஆர்எஸ்புரத்தில் உள்ள ஆர்.கே. தெய்வேந்திரன் நாடார் டிரஸ்ட் சார்பில் ஒரு ரூபாய்க்கு மதிய உணவு வழங்கப்படுகிறது. இந்த சேவை வாரந்தோறும் திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை மதியம் பனிரெண்டு முப்பது மணி அளவில் வழங்கப்படுகிறது. மதிய உணவில் தக்காளி சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம் ஆகியவற்றில் ஒரு வெரைட்டி ரைஸ் பார்சல் வெறும் ஒரு ரூபாய்க்கு வழங்கப்படுகிறது. இது குறித்து ஆர்.கே. தெய்வேந்திரன் நாடார் டிரஸ்ட் நிர்வாகிகள் கூறுகையில், ஏழை எளிய மக்களின் பசியை போக்குவதற்காக ஆர்.கே. தெய்வேந்திரன் நாடார் டிரஸ்ட் சார்பில் இதை தொடங்கியுள்ளோம் என்றும், வாரத்தில் சனி ஞாயிறு தவிர ஐந்து நாட்கள் இந்த உணவு வழங்கப்படும் என்றும், உணவு பார்சலுக்காக ஏழைகள் கொடுக்கும் ஒரு ரூபாயை கோவிலில் காணிக்கையாக செலுத்த முடிவு செய்துள்ளோம் என்றும் கூறினர். எது எப்படியோ ஏழைகளுக்கு சலுகை விலையில் மதிய உணவு வழங்கும் இந்த திட்டம் அற்புதம் தானே. இந்த திட்டம் செயல்படுத்தி வரும் நிர்வாகிகளை நாம் மனதார பாராட்டுவோம். நன்றி, வணக்கம்.
என்னுடைய பெயர் வந்து பி ஜெபசீலன். நான் இங்கே ஆர்கே தேவேந்திர நாடார் குரூப் கம்பெனியில் மேலாளராக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். எங்களுடைய அறக்கட்டளையானது ஒரு பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக டாக்டர் டி ராஜேஷ்குமார் அவர்களால் அவர்களுடைய தந்தையாகிய ஆர் தெய்வேந்திர நாடார் பெயரிலே ஆரம்பிக்கப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இந்த ட்ரஸ்டானது சமுதாயத்தில் ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை செலுத்தும் ஒரு அமைப்பாக, சமுதாய அமைப்பாக ஆரம்பிக்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக பல பள்ளி குழந்தைகளுக்கும் கல்லூரியில் பயிலும் குழந்தைகளுக்கும் படிப்பதற்கான செலவுகளையும் மருத்துவ செலவுகளையும் அவர்கள் செய்து கொண்டு வந்தனர். மேலும் அதன் தொடர்ச்சியாக ஒரு நூற்றி எழுபத்தி ஐந்து குழந்தைகளுக்கு ஒரு பதினான்கு ஆசிரிய ஆசிரியர்களை வைத்து டியூஷன் சென்டர், கல்வி செலவுகளையும் கல்வி நிறுவனங்களையும் நிறுவி அவர்கள் இலவசமாக டியூஷன் சென்டர் நடத்தி வருகிறார்கள். மேலும் சனிக்கிழமை ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் அவர்கள் இல இலவசமாக உணவு அளித்து வந்தனர். அதன் தொடர்ச்சியாக தற்பொழுது திங்கள் முதல் வெள்ளி வரை ஒவ்வொரு நாளும் ஏழை எளிய மக்களுக்கும் ஆதரவற்ற மக்களுக்கும் அவர்களுடைய பசியை போக்கும் வண்ணமாக ஒரு ரூபாய் பெற்றுக்கொண்டு அந்த பணத்தையும் அவர்கள் காணிக்கையாக கடவுளுக்கு செலுத்தி இந்த உணவு வகைகளை திங்கள் முதல் வெள்ளி வரை கொடுத்து வருகின்றனர்.